deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கலகலன்னு எப்பவும் சிரித்து பேசிட்டு இருக்கிற மனிதர்கள் கிடைப்பது, மனிதர்களை பார்ப்பது, அவர்களோட நாம் உரையாடுவதுங்கிறது மிகப்பெரிய சந்துஷ்டியான விஷயம், சந்தோஷமான விஷயம், உற்சாகமான தருணம். என் வாழ்க்கையில் நான் நிறைய நண்பர்கள், நிறைய பிரபலங்கள் அப்படிங்கிறவங்களோட எல்லாம் தொடர்பு வச்சுருக்கேன். கிரேசி மோகன் சார் அப்படி பேசினாலே எனக்கு ஒரு உற்சாகம் தொத்திக்கும். ராம்ஜி அப்படின்னு ஃபோனில் அவர் கூப்பிடுறதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். விகல்பம் இல்லாமல் கூப்பிடுவார். ரொம்ப பல வருடங்களாக பால்ய சிநேகிதர்கள் மாதிரி என்னை ராம்ஜி சொல்லுவா அப்படின்னு கேட்குற அந்த அன்பு இருக்குல்ல, அதே அன்பு அவருடைய கிரேசி மோகன் சாரோட சகோதரர் மாது பாலாஜிக்கிட்டே இருந்தும் எனக்கு அடிக்கடி கிடச்சிட்டே இருக்கும். எங்களுக்குள்ளார அப்படி ஒரு நட்பு இருக்குது. ஒரு நாள் அப்படியே பேச்சு ஃபோனில் பேசிகிட்டே இருக்கும்போது பல விஷயங்கள் பேசணும். அப்படி பேசும்போது ஐயப்ப சுவாமி பற்றி ஒரு பேச்சு வந்தது. அது கார்த்திகை மாதம், ஐயப்ப சீசன், ஐயப்ப மாலை அணிந்து பக்தர்கள் விரதம் மேற்கொண்டிருக்கிற காலம். அப்போ கிரேசி மோகன் சாரோட சகோதரர் மாது பாலாஜி அண்ணா அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஐயப்ப சுவாமி பற்றி பேச்சு வந்தது. அவ்வளவு நேரம் கலகலன்னு பேசிகிட்டு இருந்தவர் டக்குன்னு, ஐயப்ப சுவாமிகிட்ட மட்டும் விளையாடவே கூடாது ராம்ஜி, நமக்கு பாடம் நடத்தி கொடுத்துருவார் ஐயப்பன் அப்படின்னு மாது பாலாஜி அண்ணா சொன்னார். கிரேசி மோகன் சகோதரர் மாது பாலாஜி குழுவினர் இப்படி எல்லாருமே சபரிமலைக்கு சென்ற அனுபவத்தை ஒரு முறை எங்கிட்டையும் சொன்னார். அதை அவர் வீடியோவிலையும் பதிவிட்டிருந்தார். அதில் என்ன சொன்னார்னா, கிரேசி மோகனோட சகோதரர் மாது பாலாஜி நிறைய நாடகங்களில் கலக்கி எடுத்துட்டு இருக்கிற ஒரு அற்புதமான கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் சபரிமலைக்கு போகிறாங்க. அதுதான் முதன் முதலாக சபரிமலைக்கு போகிறது. ஐயப்பனின் அருள் இல்லாமல் மலையேற முடியாதுன்னு சொல்கிறது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அதுதான் சத்தியம். எங்கள் அவங்களுக்கு குருசாமியாக இருக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தா அவங்கள விட சின்ன வயசுக்காரர். கிரேசி மோகன் மாது பாலாஜி அவர்களை விட குறைந்த வயசும் இருபத்தஞ்சு வயசு தான் அந்த குருசாமிக்கு. அப்போ மாது பாலாஜிக்கு முப்பது வயசு, குருசாமிக்கு இருபத்தஞ்சு வயசு. சபரிமலையில் படி பூஜை செய்யறதுக்கு ஐயாயிரம் ரூபா பணம் கட்டியிருக்காங்க. எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் படி பூஜை செய்யறதுக்கு அப்படின்னு ஒதுக்கப்பட்டது. சரி, எண்பத்தி எட்டாவது வருஷம் சபரிமலைக்கு போகிறாங்க, மாலை போடுறாங்க. எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் படி பூஜை செய்யறதுக்கு அவங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த சமயத்தில் அவங்க சித்தப்பாவோட கிரேசி மோகன் எல்லாரும் சேர்ந்து சபரிமலைக்கு போயிட்டு, அந்த வருஷம் எங்களோட அதாவது சித்தப்பாவோட கிரேசி மோகன் சபரிமலைக்கு முன்னாடி போயிருக்காரு, மாது பாலாஜியோட கிரேசி மோகன் குரூப்பு அப்படியே வருது. படி பூஜைங்கிறதும் அதற்கு பணம் கட்டினதும் பக்தியாக பார்க்க தெரியல அவங்களுக்கு. மாது பாலாஜி சொல்கிறார், எங்களுக்கு பக்தியாக பார்க்க தெரியல, அதில் ஒரு மமதை எங்களுக்கு கர்வம் ஒன்று வந்துருச்சு. படி பூஜையோ நெய் அபிஷேகமோ தரிசனமோ எதுவாக இருந்தாலும் ஐயப்பன் நினச்சாதான் எதுவுமே நடக்கும். நாங்கள் விபூதி சூடம் அப்படிலாம் எடுத்துகிட்டு போவோம், கோயிலில் சேர்ப்பிச்சிருவோம். ஆனால் சிலர் ஒரு தட்டில் விபூதியை பரப்பி அதில் சூடத்தை ஏற்றி அப்படியே கோயிலை வலம் வருவாங்க. இதெல்லாம் புது பழக்கமாக இருக்குது அப்படின்னு கேட்டோம். உடனே எங்கள் குருசாமி, அது அவங்க பழக்கம், அதெல்லாம் நாம் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். இப்படி சொன்னதே கூட தப்பு தான் அப்படின்னு உணர்ந்தேன். அன்றைக்கி சாயந்தரம் படி பூஜை. சரியாக படி பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொட்டி தீக்குது மழை. அப்படி ஒரு மழையை பார்த்ததே கிடையாது. சரியான மழை, பேய் மழைன்னு சொல்லுவோமே, அப்படி பெஞ்சுது மழை. ஒரு முக்கால் மணி நேரம் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. மழை நின்னா தான் படி பூஜை செய்ய முடியும். மழை நிற்காம படி பூஜையை எப்படிங்க செய்ய முடியும்? வேணும்னா வேற இடத்துல எது எங்கேயாவது நீங்கள் பூஜை பண்ணிக்கங்க அப்படின்னு தந்திரி சொல்லிட்டார். நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டு சோகமாக இருக்கிறோம். பகவான் கிட்ட ஐயப்பன் கிட்ட வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டார். உடனே எங்கள் குருசாமி இன்னும் சிலர் எல்லாம் சேர்ந்து பக்கத்தில் இருந்த மண்டபத்தில் உட்காந்து ஸ்லோகங்களை சொல்ல தொடங்கணும். கிரேசி மோகன் இன்னும் சிலர் எல்லாமே சேர்ந்து கோயிலை நூற்றி எட்டு முறை பிராகாரமாக சுற்றி வந்தாங்க. மழை கொட்டிக்கிட்டே இருக்கு, நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம், மழை நின்ன பாடு இல்லை. அப்புறம் எங்கள் குருசாமி ஒரு தட்டில் விபூதியை எல்லாம் வச்சு நடுவில் சூடத்தை ஏற்றினார். இந்த தட்டை வச்சுக்கிட்டு அப்படியே கோயிலை சுற்றி வாங்க அப்படின்னு எங்ககிட்ட கொடுத்தார். மழை நிற்கவே இல்லை. சூடம் நனையாம பிராகாரமாக வந்து நின்னோம். ஆச்சரியம், மழை சட்டுன்னு நின்றுச்சு. ஸ்டாப் அப்படின்னு சொன்னா நிற்குமே, நிற்போமே, அது மாதிரி ஸ்டாப்னு சொன்னா நிற்கிறது போல சட்டுன்னு நின்றுச்சு மழை. தெய்வத்தோட அனுகிரகத்தை அங்க பார்த்தோம், சிலிர்த்து போயிட்டோம். ஏழே முக்கால்ல இருந்து ஒம்போதே முக்கால்ல இருந்து பெஞ்சிக்கிட்டே இருந்த மழை, எல்லாரும் அழுதுகிட்டே இருக்கிறோம். தந்திரியும் மேல் சாந்தியும் மழை நிற்கலன்னா படி பூஜை செய்ய முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. பத்து மணிக்குள்ள பூஜை செஞ்சாகும். சரியா ஒம்போதே முக்கால் மணிக்கு மழை நின்றுடுச்சு. விறுவிறுன்னு படிக்கு பக்கத்தில் போய் நின்னோம். பூஜை நடந்துச்சு, அலங்காரங்கள் நடந்துச்சு, பூக்கள் வச்சாங்க, பூஜைகள்லாம் ஆரம்பமாச்சு. பொதுவாக குருசாமியை மட்டும்தான் படி பூஜை செஞ்ச பின்னாடி பதினெட்டாம் படியில் முதல்ல அனுப்புவாங்க. இதுதான் கோயிலோட நடைமுறை. நாங்கள் தவிச்சிட்டு இருந்ததை பார்த்த மேல் சாந்தியும் தந்திரியும் எல்லாரும் படியேறிவாங்க, எல்லாரும் படியேறிவாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. பதினெட்டாம் படியை நாங்கள் முப்பத்தி நாலு பேரும் ஏறணும். அழுதுகிட்டே ஏறணும், அழுதபடியே ஏறணும், சரண கோஷம் போட்டுக்கிட்டே ஏறணும், ஐயப்பனை நினச்சிக்கிட்டே ஏறணும். எல்லாம் முடிஞ்சிச்சு. எங்கள் குருசாமி சொன்னார், பணம் கட்டிட்ட கர்வத்திலையும் மமதையிலையும் இருந்தோம். பணம் கட்டினா எல்லாம் கிடச்சிடும்னு நினச்சோம். ஆனால் நம்ம கர்வத்துக்கு இது ஒரு அடி.
உணர்த்திட்டாரு பாருங்க ஐயப்பன் அப்படின்னு சொன்னார். ஊர் முழுக்க நாங்கள் படிபூஜைக்கு பணம் கட்டியிருக்கோம், பணம் கட்டியிருக்கோம், பணம் கட்டியிருக்கோம்னு தம்பட்டை அடிச்சுக்கிட்டோம். அதுக்கெல்லாம் ஐயப்பன் கொடுத்த அடி அது. அது மட்டும் இல்லை, தட்டில் விபூதி வச்சு சூடமேற்றி ஒருத்த அதை செஞ்சதை நாங்கள் விமர்சனம் பண்ணினோம் இல்லையா, அதை கேலி செஞ்சோம் இல்லையா, அதை கிண்டல் பண்ணோம் இல்லையா. ஆனால் அவர்களைப் போலவே விபூதியில் சூடமேற்றி கோயிலை சுற்றி வந்த பிறகு தான் மழை நின்றுச்சு. இப்படியெல்லாம் ஒரு படிப்பினையை ஐயப்பன் நமக்கு கொடுப்பார். அதனால் ஐயப்பன் விஷயத்தில் எப்பவும் யாரும் விளையாடவே விளையாடாதீங்க. சீரியஸான விஷயம். பூஜைங்கிறதும் பஜனைங்கிறதும் விரதங்கிறதும் அனுஷ்டானங்கள்ங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் ஐயப்பன்கிட்ட விளையாடாதீங்க, அவர் உடனடியாக ஒரு பாடத்தை நமக்கு கொடுத்துருவார் அப்படின்னு குருசாமி சொன்னார் அப்படின்னு மாது பாலாஜி என்ன என்கிட்ட சொல்லி விவரிக்கும் போது சிலிர்ப்பாக இருந்தது. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.